அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்வுக்கட்டுரையாக்கம் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். சங்க இலக்கியத்துளி பதினைந்து. சங்ககால போர்க்களமான வெண்ணி பறந்தலை. சங்க காலத்தில் இரு பெரும் போர்க்களங்கள் இருந்திருக்கின்றன. ஒன்று தலையாலங்கானம், அடுத்து வெண்ணி பறந்தலை போர்க்களம். இதற்கு முந்தைய பதிவில் நாங்கள் தலையாலங்கானத்து போர்க்களத்தை பார்த்தோம். அதுபோல அதற்கு அடுத்து மிக பெரும் போர்க்களமான வெண்ணி பறந்தலை பற்றி இந்த பதிவில் நாம் நோக்கலாம். தஞ்சாவூரிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் சாலையில் கோயில் வெண்ணி என்னும் ஊர் ஒன்று இன்றும் உள்ளது. இதில் வெண்ணிநாதர் அல்லது வெண்ணிக்கரும்போல்வர் என்ற பாடல் பெற்ற தலம் ஒன்று உள்ளது. இங்கு பெருவழி ஒன்று இன்றும் உள்ளது. இந்த வெண்ணி என்னும் ஊரிலேயே இந்த வெண்ணி பறந்தலை போர் நடந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஏனெனில் சோழ நாட்டில் இதை தவிர வெண்ணி என்ற பெயரில் வேறு எந்த ஊர்களும் இருந்ததாக சான்றுகள் இல்லை. பறந்தலை என்பது பொட்டல்வெளி அல்லது போர்க்களம் என்ற பொருளாகும். வெண்ணி என்ற ஊர் பற்றி நற்றிணை முன்னூற்றி தொண்ணூறிலும் குறிப்புகள் இருக்கின்றன. வெண்ணி ஊர் வயல்களில் வெள்ளாம்பல் பூத்து கிடக்கும் என்று அதில் வருகின்றது. வெண்ணிப்போரானது கரிகால் சோழனுக்கும் அவனை எதிர்த்து வந்த பதினொரு வேளிர்களுக்கும், அதாவது வேளிர்கள் என்றால் குறுநில மன்னர்கள் மற்றும் இருபெரும் மன்னர்களுக்கும் இடையே நடந்தது. இதற்கு முந்தைய பதிவில் நாம் பார்த்த தலையாலங்கான போரானது வெளிப்பகைவர்களால் ஏற்பட்டது. இந்த தலையாலங்கான போர்க்களத்தில் எரிபரந்தெடுத்தல் என்ற போர் முறையை பாண்டியர்கள் கையாள் கையாண்டுள்ளனர். அதாவது போர் நடக்கும் வேளை படை முன்னேறி வரும் போது அவ்வழியில் எதிரிகளின் நகர் நகர்களை எரித்து கொண்டு செல்வர். மக்கள் வெளியேறி செல்ல எதிரிப்படை முன்னேற முடியாது தடை செய்யும். அது குழப்பத்தை ஏற்படுத்தும். இவ்வாறான ஒரு முறையை பாண்டியர்கள் கையாண்டார்கள். ஆனால் வெண்ணிப்பறந்தலை போரானது உட்பகைவர்களாலேயே அரசுரிமை பெறுவதற்காக வெண்ணி என்ற ஊரின் பெரு வெளியில் நடைபெற்றது. இதுவே அரசுரிமைக்காக நடந்த முதலாவது போராக கணிக்கப்படுகின்றது. இந்த வெண்ணி பறந்தலை போர் தலைவன் கரிகாலன். பொருணராற்று படைக்கும் பட்டினப்பாலைக்கும் பாட்டுடை தலைவன் சோழன் கரிகால் பெருவளத்தான். இவன் தாய் வயிற்றில் கருவாக இருக்கும் போதே இவனது தந்தை இறந்தான். ஆதலால் இவன் கருவில் இருக்கும் போதே அரசுரிமை பெற்று பின்னர் பிறந்தான் என்று பொருணராற்றுப்படை கூறுகின்றது. இளமையிலேயே முடிக்கு அரசனாகி நன்கு தனது நாட்டை ஆட்சி செய்து வந்தான்.
மிக பெரும் பகைவருடன் போர் புரிந்து இள இளமையிலேயே பெரும் பகைவரை கொன்றான் என்று இந்த இலக்கிய நூல் கூறுகின்றது. பகைவரின் வஞ்சகத்தால் இவனை சிறையில் அடைத்தார்கள். பகைவர் சிறையில் தீயை மூட்டிவிட அந்த தீ பற்றிய போது சிறையிலிருந்து கரிகாலன் தப்பி வெளியேறினான். இந்த முயற்சியின் போது அவன் கால் தீயில் கருகியது என்ற காரணத்தினால் கரிகாலன் என்ற பெயர் அவனுக்கு ஏற்பட்டது. இவன் காலத்திலேயே காவிரிக்கு கல்லணை கட்டப்பட்டது என வரலாற்றுச் செய்திகள் கூறுகின்றன. சங்க கால போர்க்களங்களில் மிக மிகவும் பேர் போன வெண்ணி பறந்தலையில் மிக பெரும் பேரரசுகளான பெருஞ்சேரலாதனுக்கும் சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தானுக்கும் இடையில் நடந்த பொறும் பெரும் போர் இது. இதில் சோழ நாட்டை வெற்றி பெறுவதற்காக சேர மன்னனும் பாண்டிய மன்னனும் பதினொரு வேளிரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே அணியாக பெரும்படையோடு சோழ நாட்டின் மீது போர் தொடுத்தனர். அதிக படையோடு வந்த வந்த பகைவரை வென்று karikala chozhan வெற்றி வாகை சூடினான். இந்த வரலாற்று செய்திகளை பல சங்க இலக்கியங்களில் வழி நாம் காணலாம். அந்த வகையில் புறநானூறு அறுபத்தாறில் venni kuyathiyar என்னும் பெண் புலவர் இந்த பாடலை பாடுகின்றார். இவர் போர் வீரர்களுடனும் அரசர்களுடனும் நெருங்கி பழகியதால் venni paranthalai போர்க்களம் பற்றி சிறப்பாக பாடுகின்றார். இந்த போர்க்களம் பற்றி பாடியதாலேயே பாடியதாலேயே venni kuyathiyar எனும் பெயரை இந்த புலவர் பெற்றார். நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று இந்த புறநானூற்று பாடல் வரிகள் ஆரம்பிக்கின்றன. venni kuyathiyar கரிகாலனை போற்றி பாடும் பாட்டில் களிப்புடன் நடைபோடும் யானை மேல் தோன்றும் கரிகால் வளவ கடலில் நாவாய், அதாவது பெரிய கலம் கப்பலோட்டி காற்றையே ஆண்டவரின் வழி வந்தவன் நீ. இந்த வெண்ணி பறந்தலை போரில் வென்றாய், அதனால் நீ நல்லவன். ஆனால் venni paranthalai போர்க்களத்தில் உனது வலிமை மிக்க தாக்குதலால் மார்பில் அம்பு துளைத்தாலும் முதுகுவரை சென்றதால் புறப்புண்ணாக கருதி இது தனக்கு ஏற்பட்ட அவமானம் என்று நினைத்து நாணி உண்ணா நோன்பிருந்து அந்த போர்க்களத்திலேயே உலகத்திலேயே புகழ் பெறுமாறு வடக்கிலிருந்து உயிர் நீத்தனன் பெருஞ்சேல பேர் பெருஞ்சேரலாதன். புறப்புண்ணாணி வடக்கிலிருந்து உயிர் துறந்த அவன் புறத்தே அம்பு ஏவி போர் முறை பிறழ்ந்த நின்னை காட்டிலும் நல்லவன் அல்லனோ அவன் என பயமின்றி venni kuyathiyar பாடுகின்றார். கரிகால் சோழனும் தன் இழி செயலை நினைத்து வருந்தினான். இதனால் வெண்ணிப்பறந்தலை போர்க்களத்தில் சோழன் கரிகாலனது வெற்றி முரசு கூட முழங்கவில்லை என்று கூறப்படுகின்றது. புறநானூற்று பாடல் அறுப அறுபத்தைந்திலும் கரிகாலனும் சேரமான் நெடுஞ்சேரலாதனும் புரிந்த போர் பற்றி கழாத்தலையார் என்னும் புலவர் பாடுவதாவது: உழவுகள் ஒலி அடங்கின, யாழ் இசை துறந்தன, தயிர்ப்பானைகள் வெறும் பானைகளாக கிடந்தன, சுற்றத்தினர் மதுவை மறந்தனர், உழவர் ஆராவரம் அடங்கின, ஊர் உலாவும் ஒளிந்தன, சேரமண் ஒளி இழந்தது, இனி பகல்தான் நமக்கு எவ்வாறு இன்பமுடன் கழியுமோ என மிக பெரும் அழிவுகளை ஏற்படுத்திய வெண்ணி பறந்தலை போரின் வடுக்களை கழாத்தலையார் என்னும் புலவர் பாடுகின்றார். இந்த வெண்ணி பறந்தலை போர்க்களம் கூட முள்ளிவாய்க்கால் போர்க்களத்தை எம் கண்முன் கொண்டு வருகின்றது. ஒரு தலைமை பல பகைவர்களுக்கு எதிராக போரிட்டதையும் உட்பகைவர்களின் வஞ்சத்தையும் கூட எமது முள்ளிவாய்க்கால் போர்க்களம் கண்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம் அல்லவா? நன்றி, வணக்கம்.